ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசி ஆண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கன்னிராசி ஒரு பெண் ராசி. இது ஒரு நிலராசியும் கூட. இதன் அதிபதி புதன். புதனுக்கு இது உச்ச வீடாகும். உச்ச வீடாகவும் மற்றும் மூல திரிகோண வீடாகவும் ஆகிறது. புதனுக்கு சுக்கிரன் நண்பனாக இருந்தாலும் இந்த ராசியில்தான் சுக்கிரன் நீச்சமாகிறார். ஒரு ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய கிரகங்கள் இந்த ராசியில் இருந்தால் அவர்கள் எதிரியின் வீட்டில் இருப்பதாகவே கருதப்படுவார்கள். சனி இருப்பின் அது நண்பன் வீட்டில் இருப்பதாக கருதப்படும். இது உடலில் உள்ள நரம்பு மண்டலத்தையும் உள் உறுப்புகளில் குடலையும் குறிக்கிறது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் பணம் சேமிக்கும் குணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பிறருக்கு தெரியாமல் சேமிக்கும் குணம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். முக்கியமாக கன்னிராசி புதனை அதிபதியாக கொண்ட ராசி. புத்தி கூர்மை உடையவர்கள், நல்ல ஆலோசனைகள் வழங்கக்கூடியவர்கள். மருத்துவத்துறையில் பணியாற்றும் வாய்ப்பு இவர்களுக்கு பிரகாசமாக இருக்கும். இதில் கன்னிராசி ஆண்களின் சிறப்புகள் என்ன? கன்னிராசியினர் எல்லா விஷயங்களையும் அறிவுபூர்வமாக பகுப்பாய்ந்து முறையாக செயல்படுத்துவார்கள். அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். இவர்கள் மிகவும் புதிரானவர்கள். எனவே புரிந்து கொள்வது மிகவும் கடினம். ஆறாவது ராசியான கன்னிராசியினர் அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர், சிரத்தையானவர்கள், கணக்கிடுபவர்கள், முறையாக செயல்படுபவர்கள், நம்பிக்கைக்கு உடையவர்கள் மற்றும் விமர்சிப்பவர்கள். ஒரு பிரச்சனையின் மையமாக இருப்பதை முற்றிலும் இருப்பார்கள். காதல் விஷயங்களில் இதயபூர்வமாக இருப்பதை விட அறிவுபூர்வமாக இருப்பார்கள். கன்னிராசியினர் வெளியில் பார்ப்பதற்கு யதார்த்தமானவர்களாகவும் மனதிற்குள் உணர்திறன் உடையவராகவும் இருப்பார்கள். முக்கியமாக கன்னிராசி நிலராசியாகும். ரிஷபம் மற்றும் மகரம் போலவே கன்னிராசியினரும் நம்பகமானவர்கள், விவேகமானவர்கள், ஒழுக்கமானவர்கள் மற்றும் மிகவும் புத்திசாலிகள். வாய்ப்புகள் நிறைய இருந்த போதிலும் எப்பொழுதுமே தங்கள் கனவுகளையும் இலக்குகளையும் நோக்கியே பயணிப்பார்கள். வாழ்க்கையில் என்ன ஆக வேண்டும் என தீர்மானித்து அதன்படி வாழ்க்கையை வாழ்பவர்கள். புதனின் ஆதிக்கத்தில் கீழிருப்பதால் இவர்களுக்கு தகவல் தொடர்பில் உலகில் குறிப்பிட்ட ஒரு இடம் உண்டு. கருத்துக்களை கூறுவதிலும் மற்றும் உரையாடுவதில் மிகவும் திறமையானவர்கள். கன்னிராசி ஆண்களின் பண்புகள். கன்னிராசி ஆண்கள் நடைமுறையானவர்கள், விழிப்போடு இருப்பார்கள் மற்றும் உதவி செய்வார்கள். இவர்களின் அடிப்படை பண்புகள் சில பரிபூரணம், நம்பகத்தன்மை மற்றும் நேர்மை. இவர்களை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள். கன்னிராசியின் ஆளுமை பண்புகளை புரிந்து கொண்டு காதல், வேலை மற்றும் வாழ்க்கையின் சிறந்த உறவை உருவாக்க ஐந்து மிகப்பெரிய நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள் இதுதான். நுண்ணறிவு கொண்டவர்கள், பகுப்பாய்வு செய்பவர்கள், நேர்மையானவர்கள், நம்பகமானவர்கள், பரிபூர்ணவாதிகள். எதிர்மறை பண்பு இதுதான். விமர்சிப்பவர், தீர்மானிப்பவர்கள், பழைய பஞ்சாங்கம், வம்பிழுப்பவர்கள், மெதுவானவர்கள். இவர்கள் அதிகம் கவலைப்படும் போது அல்லது சுற்றியிருப்பவர்கள் தங்களை விமர்சிக்கும் போது அதிக சிரமங்களை சந்திக்கிறார்கள். மிக சரியாக இருப்பதுடன் மற்றவர்களும் தங்களை போல் இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். இதனால் மற்றவர்களை சுலபமாக ஏற்றுக்கொள்வது இவர்களுக்கு கடினம். இவர்களின் வாழ்க்கையில் இந்த பண்பு முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ளது. மேலும் உதவி தேவைப்படும் போது உதவி கேட்பதில் சிக்கல்களையும் ஏற்படுத்துகிறது. கன்னிராசியினர் மிகவும் உணர்ச்சிவசப்படுவார். ஆம், மிகவும் உணர்ச்சிவசப்படக்கூடிய ராசிகளில் கன்னிராசி ஒன்றாகும். சில நேரங்களில் தங்கள் உணர்வுகளிலிருந்தும் உணர்ச்சிவசப்படுவதிலிருந்தும் சற்று விலகி இருப்பார்கள். மற்றவர்கள் இவர்களின் நம்பிக்கையை பெறும் வரை தங்களின் உணர்வுகளை பற்றி அவர்களிடம் சொல்ல தயங்குவார்கள். இதில் கன்னிராசி என்பது மிகவும் உணர்திறன் வாய்ந்த ராசியாகும். மற்றவர்கள் அவர்களை மனதளவில் எவ்வளவு காயப்படுத்தியிருந்தாலும் அதன் வலியை மற்றவர்களிடம் வெளிப்படையாக வெளிப்படுத்த மாட்டார்கள். இதில் கன்னிராசியுடன் ரிஷபம், கடகம், விருச்சிகம் மற்றும் மகரம் இணக்கமான ராசிகள். கன்னி மற்றும் ரிஷபம் இருவரும் சிறந்த காதலர்கள். அமைதியான நபராக ரிஷபம் இருந்தால் கன்னிராசியின் கடினமான காலங்களில் வழிகாட்டியாக இருக்கும். கன்னியின் நிலைப்பாடான தன்மையால் சில நேரங்களில் ரிஷபம் இவர்களை விட்டு விலக நேரலாம். விட்டு கொடுத்தல் அவசியம். இதில் கன்னிராசினர் யாரை திருமணம் செய்ய வேண்டும்? ஒரு வெற்றிகரமான திருமணமான தம்பதிகளாக கடகம், விருச்சிகம் மற்றும் மகரத்துடன் பொருந்தக்கூடிய ராசியாகும். மேஷம், மிதுனம், சிம்மம், தனுஷு, கும்பம் மற்றும் மீனம் ஆகியவற்றுடன் முற்றிலும் பொருந்தாது. இதில் ஏதேனும் ஒரு ராசியினரை மணந்தால் சரியான மன வாழ்க்கையாக அமையாமல் பெரும் வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும். இதில் இரண்டு கன்னிராசியினர் ஒன்றாக இணைவதால் ஒரு அற்புதமான வாழ்க்கையை நடத்துவார்கள். ஒரே அலைவரிசையில் உள்ள இருவரும் தங்கள் வாழ்க்கையை அன்பினாலும் உணர்வுகளினாலும் சிறப்பாக வாழ்வார்கள். உங்கள் வாழ்வில் எத்தனை இடர்கள் வந்தாலும் நீங்கள் செல்ல வேண்டிய ஒரே தலம் திருவெண்காடு ஆகும். ஏனெனில் உங்கள் ராசிநாதனான புதன் புதன் பகவான் தனி சன்னதியில் அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் முன்கோபம் குறைய இந்த தலத்தில் உள்ள அகோரமூர்த்தியை தரிசியுங்கள். புதனுக்கு வித்யாபலத்தையும் ஞானபலத்தையும் அருளும் தாயான பிரம்ம வித்யாம்பிகை என்ற திருப்பெயரில் விளங்கும் அம்பாளை வணங்கி வாருங்கள். அகிலத்தையே அசைக்கும் ஈசனான இத்தலத்துக்கு தலைவனான சுவேந்தவரரை நீங்கள் சித்தத்தில் நிறுத்துங்கள். வெற்றி எப்பொழுதும் உங்கள் பக்கம்தான். இதில் கன்னிராசி ஆண்கள் எப்பொழுதும் தங்கள் வாழ்க்கை துணையை ஆதரிக்கிறார்கள். மேலும் கன்னிராசியில் பிறந்த ஆண்கள் மிக சிறந்த கணவனாக இருப்பார்கள். கன்னிராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகளாக இருப்பார்கள். ஒரு பெண் ஒரு ஆணிடம் எதிர்பார்ப்பது தன்னுடைய கணவன் தன் குடும்பத்தை முன்னிறுத்தி நடத்தி நடத்தி செல்ல வேண்டும் என்பதுதான். தன்னை விட தன் கணவன் அறிவாளியாக இருப்பதில் பெண்ணுக்கு பெருமைதானே. தங்கள் உழைப்பினால் எப்படியும் தன் குடும்பத்தை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும் கன்னிராசிக்காரர்கள் சிறந்த கணவராக இருப்பதில் சந்தேகமே இல்லை. இவர்களிடம் முன்கோபம் மற்றும் ஈகோ போன்றவை இருப்பதில்லை. கன்னிராசியில் பிறந்த ஆண்களுக்கு தங்கள் குணத்திற்கு ஏற்ற வாழ்க்கை துணை அமைந்துவிட்டால் இவர்களை விட சிறந்த தம்பதியர்கள் யாரும் இல்லை என்றே கூறலாம். இந்த ராசியில் பிறந்த ஆண்கள் ஆண்கள் மட்டுமல்ல, எல்லா ராசிக்காரர்களுக்கும் தங்கள் மனைவியை தோழியாக பார்த்தால் சிறந்த கணவனாக இருக்க முடியும். கன்னிராசிக்கார ஆண்கள் எளிமையும் சுறுசுறுப்பும் தான் உங்கள் அடையாளம். அதே சமயம் முணுக்குன்னு வருகிற கோபமும் புகழ்ச்சிக்கு மயங்காத குணமும் உங்கள் உயர்வுக்கு தடையாக இருக்கும். புறம் பேசுபவர்களை ஒதுக்கி முகஸ்துதியை தவிர்த்தால் உங்கள் முன்னேற்றம் முழுவீச்சில் இருக்கும். புத்திக்காரரான புதனின் ஆட்சி மட்டுமல்ல, உச்சமும் அடையக்கூடிய ராசியில் பிறந்த உங்களுக்கு இயல்பாகவே புத்திசாலித்தனமும் எந்த விஷயத்திலும் முழுமையான ஈடுபாடும் இருக்கும். அதே சமயம் அதிகமாக தெரிஞ்சுக்கிறதால பொதுவாகவே வரக்கூடிய குழப்பமும் உங்களுக்கு இருக்கும். வீண் சந்தேகம், வேண்டாத குழப்பத்தை தவிர்த்தால் எல்லாமே ஏற்றமாக இருக்கும். ஒரே சமயத்தில் பலவித செயல்களில் செய்வது தனித்திறமைதான். அதுவே சில சமயம் குழப்பத்தை உருவாக்கும் போது விலகி நிதானமாக யோசிக்கிறது தான் நல்லது. கல்வி, பணி, திருமணம் இப்படி முக்கியமான முயற்சிக்காக செல்லும் போது வழியில் மாற்றுத்திறனாளிகள் யாருக்காவது இயன்ற உதவிகளை செய்கிறது உங்கள் முயற்சியை திருவினையாக்கும். உங்கள் பெயரில் அமையக்கூடிய வீடு, அலுவலகம் இப்படி எதுவாக இருந்தாலும் அது தெற்கு திசையை நோக்கி இருப்பது நல்லது. மேற்கில் இருந்தாலும் சிறப்பு தான். உங்கள் ராசிப்படி ஊதா, அடர் மஞ்சள் இரண்டு நிறங்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமானது. முக்கியமாக முக்கியமான தருணங்களில் இந்த நிறத்தில் ஆடை அணிவது அல்லது இந்த நிறத்தில் ஒரு கைக்குட்டையாவது வைத்திருப்பது நல்லது.
எப்பொழுதும் நரசிம்மர், சக்கரதாழ்வார், பெருமாள் தாயாரை கும்பிடுங்கள். புதன்கிழமைகளில் அசைவம் தவிருங்கள். முடிந்தால் ஒரு பொழுது விரதமிருங்கள். பெருமாள் அருளால் உங்கள் வாழ்க்கையில் பெருமைகள் சேரும். இதில் முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு மகரம், விருச்சிக ராசி உள்ள வாழ்க்கை துணைகள் பொருத்தமாக இருக்கும். காரணம், கன்னி நிழல் ராசி, மகரம் நிழல் ராசி, விருச்சிகம் நீர் ராசி. இவருடைய வாரிசு அறிவாளியாக இருப்பார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு பெண்கள் மற்றும் குழந்தைகள் உதவியாக இருப்பார்கள். கன்னிராசிக்காரர்களும் மிதுன ராசியில் பிறந்தவர்களும் திருமணம் செய்து கொண்டால் பணத்தால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். முக்கியமாக கன்னிராசியில் பிறந்த ஆண்கள் இவர்களது எண்ணம், செயல், என் கனவு கூட நடைமுறை சாத்தியமான பகுத்தறிவுக்கு உட்பட்டதாகவே இருக்கும். முகஸ்துதி பிடிக்காது என்பதால் அர்த்தமில்லாத ஜால்ராக்களையும் தேவையில்லாமல் உணர்ச்சிவசப்படுதலையும் தவிர்த்தால் மட்டுமே இவருடன் இணக்கமாக இருக்க முடியும். கன்னிராசி ஆண் தானே உணர்ச்சிவசப்படுவராக இருந்தாலும் மற்றவர்களின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் செலுத்த மாட்டார். சிரிப்பில் கூட சிந்திக்க வைக்கும் சிரிப்பை மட்டுமே ரசிப்பார். அரைகுறையாக அர்த்தமில்லாத நகைச்சுவை அவரை முகம் சுளிக்க வைக்கும். அறிவும் சுய சிந்தனையும் முடிவெடுக்கும் திறனும் உள்ளதால் மற்றவர்கள், குறிப்பாக புதியவர்கள் தன் மீது ஆதிக்கம் செலுத்துவதை அனுமதிக்க மாட்டார். தன்னுடைய மன ஓட்டத்தையும் தேவைகளையும் அறிந்து கொள்வதோடு தனக்குத்தானே கேள்விகளை கேட்பவரே கன்னிராசி ஆண் ஆவார். முக்கியமாக மிதுன ராசியை போலவே கன்னிராசிக்கும் புதனே அதிபதியாகிறார். ஆனால் மிதுன ராசியினர் எதிலும் பட்டும் படாமலும் தான் இருப்பார்கள். மற்றவர்கள் பேசினால் பேசுவார்கள். கன்னிராசி அன்பர்கள் தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக் கொண்டு மற்றவர்களை ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள். புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசிகளில் ஒன்றான கன்னியிலேயே உச்சமடைகிறார். அதனால் உங்களுடைய திறமையை, தகுதியை பிறர் அங்கீகரிக்க தவறினால் உங்களுக்கு நீங்களே மகுடம் சுட்டிக் கொள்வீர்கள். உங்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்துக்கு வராத அவலங்களை தட்டி கேட்பீர்கள். பிறரிடம் வேலை செய்தாலும் பெரும்பாலும் சொந்த தொழில் செய்யவே விரும்புவீர்கள். பணம் குறைவாக கிடைத்தாலும் மனதுக்கு பிடித்த வேலையை செய்யவே விரும்புவீர்கள். எப்படி பார்த்தாலும் நீங்கள் தொடர் தொழிலாளியாகவே இருக்க மாட்டீர்கள். உங்களின் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதி என்பதால் உற்சாகமாக பேசுவீர்கள். உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவர்களின் வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தும். பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு சந்திரன் அதிபதியாக வருவதால் உங்களின் அறிவு திறமையை பயன்படுத்தி அதிக லாபம் சம்பாதிப்பீர்கள். உடல் உழைப்பு என்பது குறைவாகவே இருக்கும். கன்னிராசி என்றாலே பொதுவாக சாதாரணமாக இருப்பார்கள். கோபம் வந்தால் கூட வந்த உடனேயே மறைந்துவிடும். ஆனால் அதனால் சில நட்புகளை இழக்க நேரிடும். உங்களை யாரேனும் அவமானப்படுத்தினால் ஆவேசத்துடன் எதிர்ப்பீர்கள்.